இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சப்பாத்திக்கு குருமா ரெசிபி. அது ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, சூப்பராக குருமா ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாஃப்டான சப்பாத்தி கூட பூரி கூட நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரே ஒரு விசில் தாங்க, டக்குன்னு ரெடி ஆகிடும். அதுக்கு வந்து குக்கரை அடுப்பில் வச்சுடுங்க. வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம எப்பயும் போகிற மாதிரி பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை, கண்டிப்பாக பெருஞ்சீரகம் சேர்த்து தாளிங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது அளவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு கலர் கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப நீங்கள் வதக்க தேவையில்லை. பாருங்கள், கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்குங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், நான் காரத்துக்கு வந்து இதில் மிளகாத்தூள் சேர்க்கல, தனியாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் இதை நான் சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும். நீங்கள் வேணுன்னா காரப்பொடி கூட சேர்த்துக்கலாம், நான் அதெல்லாம் சேர்க்கலை. அதே மாதிரி கரம் மசாலாலாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம போட்டு தாளிக்கிறத மட்டும்தான் இதில் இந்த பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிக்கிறோம் பார்த்திங்களா, அது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பழத்தை எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தக்காளி பழமும் எடுத்து மிக்சி ஜாரில் நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து கேரட் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன், அதை ரெண்டு எடுத்து அது கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் பீன்ஸு பட்டாணி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தனியா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், அதாவது கொத்தமல்லி பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலக்கி விட்டுருங்க. அதை மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம், பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தண்ணி விட்டு மழை மழை அரைச்சி இதை வந்து அந்த வதக்கிட்டு இருந்தோம் பார்த்திங்களா, அது கூட சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த விட்டு அந்த அளவு விட்டுக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கறதால சீக்கிரமாக வந்து கெட்டிப்பட்டுரும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா கம கமன் வாசத்தோட சூப்பரான ஒரு குருமா ரெடி. பாருங்கள், ஸ்டீமர் ஸ்டீம் அடங்கின உடனே நம்ம எடுத்து பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு பார்த்திங்களா. பொட்டுக்கடலை சேர்க்கறதால சீக்கிரமாக கெட்டிப்பட்டுரும். நீங்கள் தேவைன்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி பரிமாற வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.